அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவையோட தேங்காய் சேர்த்து ஒரு புதுவிதமான டிஃபன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை நீங்கள் எதனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வறுத்த ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை எடுத்தீங்கன்னா பேனில் வந்து நல்லா அந்த ரவையை வறுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இப்போ நான் செய்ய போகிற ப்ராசஸை நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து வறுத்த ரவை ஒரு கப் எடுத்திருக்கேன். கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம பண்ண போகிறோம். அதுதான் ரெசிபிக்கு நல்ல ஒரு கூடுதல் சுவையை தரும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகும் வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக மட்டும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா தாளிச்சிட்டு இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் வந்து சேர்க்கலை. இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம்.
நம்ம ஒரு கப் ரவை எடுத்திருந்தோம், அதுக்கு வந்து ரெண்டரை கப் தண்ணி சரியாக இருக்கும். நம்ம அதை சேர்த்துக்கலாம்.
அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பை சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ரவை சேர்க்கலாம். ரவை வந்து சைட் பை சைடாக பாருங்கள், சேர்க்க சேர்க்க அப்படியே நம்ம வந்து கெட்டி தட்டாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நான் வந்து இன்றைக்கி வறுத்த ரவை சேர்த்துருக்கேன். டேரெக்டாக வந்து நான் தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் வறுக்காத ரவை எடுத்தீங்கன்னா எல்லாமே நல்லா தாளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ரவையை போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தாளிச்சிட்டு இந்த மாதிரி ரவையை ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த ரவை வந்து நல்லா வெந்து ரெடியாகணும். அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா அப்படியே கெட்டியாகி வரும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, ரவை வந்து ஒரு முக்கால்வாசி பதம் வெந்துடுத்து. இந்த டைமில் வந்து நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதில் முக்கால் கப் வந்து தேங்காய் துருவலை வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ தேங்காய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி கலந்துக்கலாம். ஃபுல்லாக ரெடியாகி வரட்டும். பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்துடுத்து. பேனில் வந்து ஒட்டாமல் இந்த அளவு கெட்டியாகி வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடலாம்.
இப்போ நம்ம ஆற வச்ச அந்த ரவை எல்லாமே பாருங்கள் நல்லா கூலாயிடுத்து. கையில் வந்து லேசாக தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி சின்ன உருண்டையை கையில் எடுத்துட்டு நம்ம இப்போ வந்து தட்ட ஆரம்பிக்கலாம். உள்ளங்கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரவுண்டாக பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நடுவில் வந்து நம்ம ஒரு ஓட்டை மாதிரி போட்டுட்டு பாருங்கள், ரெண்டு விரலை வச்சு இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நடுவில் வந்து கொஞ்சம் ஹோல் இருக்கணும். ஃபுல்லாக வந்து ஹோலை வந்து ஃபுல்லாக போடாமல் பாருங்கள், இந்த மாதிரி கிண்ண மாதிரி லேசாக ரெண்டு பக்கமும் பிடிச்சி விட்டு பிடிச்சி விட்டு இந்த ஷேப்புக்கு வந்து நம்ம இதை பிடிச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்ச எல்லாத்துக்குமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நான் இப்போ ஒரு ஸ்டீமரில் வச்சிடுறேன். ஸ்டீமரில் தான் வந்து நம்ம பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் பாருங்கள், இந்த ஷேப் இதுதான் சரியான இருக்கும். நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னொன்று ரெடி பண்ணுறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி தான் லேசாக கையில் தண்ணியை தொட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா உள்ளங்கையில் வச்சு ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு சைடே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நடுவில் வந்து ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டுட்டு ரெண்டு விரலை வச்சு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா கேப் வர்றதுக்கு நல்லா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா சரி பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதையும் வந்து நம்ம இப்போ இதை ஸ்டீமரில் வச்சுருவோம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி நடுவில் வந்து ஹோல்ஸ் போட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம எடுத்துக்கிட்ட ரவைக்கு வந்து பாருங்கள், நமக்கு ஏழு வந்திருக்கு. இது வந்து நாங்கள் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவு நாங்கள் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்றவாறு நீங்கள் ரவை எடுத்து இதே மாதிரி நம்ம பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து பாயில் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான கடாயில் தண்ணி விட்டுருக்கோம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சுட்டு இந்த டைமில் நம்ம ஸ்டீமரில் அந்த ரவை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை வந்து உள்ளே வச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே எல்லாமே சேர்ந்து நல்லா ரெடியாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு சைட் டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பாருங்கள், கடாயில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக மட்டும் புளி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதனால் மட்டும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் நல்லா செவக்க வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதே மாதிரி மிளகாயும் வந்து நல்லா வறுபடட்டும், நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, நம்மளோட பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி ஆற வச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி இந்த ரெண்டு பருப்பு புளி வரமிளகாயை தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து ஆற வச்சிட்டோம். இங்கே வந்து அதே கடாயிலேயே ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் பாருங்கள், நான் வந்து ஒரு ஏழு எட்டு கோவக்காயை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதோட கூடவே கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி பழத்தையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். சின்ன பச்சை மிளகா ஒரு மூணு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த கோவக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரணும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கிறோம்.
இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா வெந்து ரெடியாகட்டும், மூடி வச்சிடலாம். கோவக்காய், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கி ரெடி ஆகிடுத்து. அதையும் வந்து நான் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து ஒரு கப்பில் கொட்டி வச்சுட்டேன். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு வந்து வறுத்த பருப்பு இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் ஆல்ரெடி நான் கொஞ்சமாக தேங்காய் சில்லை போட்டு நல்லா இந்த மாதிரி தேங்காய் துருவலை அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் இருக்கும். இப்போ இதோட கூடவே ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வரமிளகா, புளி, அந்த ரெண்டு பருப்பு, இது எல்லாத்தையும் முதல்ல மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கோவக்காய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அந்த பருப்பெல்லாம் சரியாக அரைஞ்சி மசிஞ்சு வராது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருந்த கோவக்காய், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. ஆல்ரெடி நம்ம உப்பும் போட்டுட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் நம்ம தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நம்மளோட ரொம்பவே சுவையான கோவக்காய் கெட்டி சட்னி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம், சரியாக இருக்குது. இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாமே நல்லா ரெடியாகி நம்ம வந்து இதை வெளியே எடுத்து வச்சிட்டோம். கொஞ்சம் ஆறிடுத்து எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து காட்டுறேன், எந்த அளவுக்கு நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம அந்த கோவக்காயை வச்சு ஒரு கெட்டி சட்னி ரெடி பண்ணியிருந்தோம். அதை வச்சு தான் இப்போ இதில் நம்ம சர்வ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம நடுவில் போட்ட அந்த குழியில் வந்து நம்ம ரெடி பண்ண இந்த சட்னியை வச்சு நம்ம அப்படியே வந்து சர்வ் பண்ண வேண்டிதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வராங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரவையில் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ண எல்லாத்துலேயுமே நடுவில் வந்து அந்த கெட்டி சட்னியை வச்சு நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த சட்னியோட இதையும் வந்து நம்ம சாப்பிடணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ரவை தேங்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.